குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். திருமண தடைகளை நீக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் சில பரிகாரங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். நிறைய பேருக்கு வயதாகியும் திருமணமாகாமல் இருக்கும், அல்லது வரன்கள் தள்ளிக்கொண்டே போகும், நிறைய தோஷங்கள் உள்ளது என்று நிறைய பரிகாரங்கள் செய்திருப்பார்கள். ஆனால் இந்த பரிகாரம் மிகவும் குறைந்த செலவில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். பரிகாரத்தை இப்பொழுது பார்ப்போம். துளசி கல்யாணம் செய்தால் திருமணம் விரைவில் நடைபெறும். அதாவது திருமணமாகாத நபர்களுக்கு துளசி நன்கு வளர்ந்து செழிப்பான ஒரு துளசி செடிக்கு திருமணம் தாலி கட்டி திருமணம் செய்தால் அவர்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் ஏற்படும். அடுத்து ஏழை பெண்ணை வீட்டிற்கு வரவழைத்து அவருக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி புதிய ஆடைகளை கொடுத்து விருந்து கொடுத்து அவர்களை வழியனுப்பி செய்தால் அவர்கள் இல்லத்தில் விரைவில் திருமணம் நடந்தேறும். அல்லது வேப்ப மரத்தடியில் வீட்டிற்கும் பிள்ளையாருக்கு வேப்ப மரத்தடியில் இருக்கும் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து ஒன்பது தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கும். இந்த தீபத்திற்கு சுத்தமான பசு நெய் இட்டு ஏற்ற வேண்டும். அடுத்து கல்யாண சுந்தரேஸ்வரரை வணங்கி விரதம் இருந்தால் இந்த திருமணம் தடை நீங்கும். அல்லது வைத்தீஸ்வரன் கோவில் உள்ள முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வந்தால் திருமணம் விரைவில் நடந்தேறும். அல்லது வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு பதினேழு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதும், புன்னை மரத்தை இருபத்தி ஒரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வலம் வந்து வணங்குவதும் விரைவில் திருமண தடைகளை நீக்கி திருமணம் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி துர்கையை வழிபட்டாலும் விரைவில் திருமண பாக்கியம் நடைபெறும். இந்த துர்கைக்கு முப்பத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த பரிகாரம் பல்வேறு ஜோதிட நூல்களை ஆராய்ந்து ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் பஞ்சாங்கத்தின் உதவியுடன் சேகரிக்கப்பட்டு தங்களுக்கு கூறுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் காணொலியில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்க விரும்பினாலும் அல்லது ஜோதிட வகுப்பு கற்க விருப்பம் உள்ளவர்களும் நம்முடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.